ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழர் திருநாளான pongal பண்டிகை வர ஜனவரி பதினஞ்சாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படணும் அப்படின்றதுக்காக தமிழக அரசு சார்பாக ஏற்கனவே அரிசி அட்டை வச்சிருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும், அதே மாதிரி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்காகவும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு pongal parisu தொகுப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு தமிழக அரசு சார்பாக புதுசாக ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரிசி அட்டை வச்சிருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும், அதே மாதிரி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்கும் ரொக்க தொகையாக மூவாயிரம் ரூபா வழங்கப்படும் அப்படின்ற செய்தி இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதனால ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவாங்க அப்படின்னும், இதனால தமிழக அரசுக்கு கூடுதலா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கோடி செலவாகும் அப்படின்னும் ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. இதோட இல்லாம pongal பண்டிகை வர்றதுக்கு முன்னாடியே இந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவங்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த ரொக்க பணமும் pongal parisu தொகுப்பும் முழுமையா போய் சேர்ந்துரும். அதுக்கான டோக்கன் வழங்கக்கூடிய பணியும் இப்ப மும்முரமா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதோட இல்லாம பொங்கலுக்கு வழக்கமா தரக்கூடிய அந்த இலவச வேட்டி சேலையும் எல்லா மாவட்டங்களுக்குமே அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இந்த செய்தி குறிப்புல அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த அரிசி அட்டை வச்சிருக்கிறதுனா எந்தெந்த கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, P H H card, P H H A A Y card, N P H H card. இந்த கார்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த parisu தொகுப்பும் அந்த ரொக்க பணமும் முழுமையாக அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரொக்க பணமும் parisu தொகுப்பும் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லி அந்த ரேஷன் கார்டில் போட்டிருக்கோம். அதாவது சர்க்கரை வாங்கக்கூடிய ரேஷன் கார்டு, அவங்களுக்கு இந்த பணம் கிடைக்காது. அதே மாதிரி ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்களால பொருள் வாங்க முடியாது, நோ கமாடிட்டி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த கார்டு வச்சுருக்கிறவங்களும் இந்த ரொக்க பணமும் அந்த parisu தொகுப்பையும் வாங்க முடியாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.